பாஸ்கா நான்காம் ஞாயிறு, ஆயனாகும் ஆடுகள். இன்று இந்த பாஸ்காவின் நான்காம் ஞாயிறை திருச்சபை இறையழைத்தல் ஞாயிறாக கொண்டாடுகின்றது. அதாவது திருச்சபையை வழிநடத்துவதற்கு குருக்களாகவும் ஆயர்களாகவும் திருத்தந்தையாகவும் மக்கள் முன்னின்று தங்கள் குழந்தைகளை அர்ப்பணிக்க வேண்டும். அதுதான் இறை அழைத்தல். இந்த இறை அழைத்தலை பெற்றவர்களை பற்றித்தான் இந்த ஞாயிறானது சிந்திக்க அழைக்கின்றது. இந்த ஞாயிறன்று வரக்கூடிய நற்செய்தி வாசகமும் நமக்கு தெளிவுபடுத்துவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வாயிலிருந்து இறை அழைத்தல் பெற்றவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றித்தான். இந்த ஞாயிறும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதை பற்றித்தான் சொல்கின்றார். ஆகவே இதை இறையழைத்தல் ஞாயிறாக நாம் கொண்டாடி இறையழைத்தல் பெற்றவர்கள் எப்படி ஆயராக வருகிறார்கள் என்பதை பற்றி தியானிப்போம். இறையழைத்தல் என்பது தொடக்க காலத்திலேயே ஆண்டவராகிய தேவன் மனிதர்களை படைத்த பொழுதே அவர்களுக்கு கொடுத்த ஒரு பொறுப்பு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எப்படி என்று கேட்டால், மனிதர்களை படைத்துவிட்டு கடவுள் இறுதியாக ஒரு ஆசீர்வாதம் தந்தார். எப்படி? இவற்றையெல்லாம் ஆண்டு நடத்துங்கள் என்ற ஒரு ஆசீர்வாதத்தை தந்தார். அப்படி என்றால் என்ன பொருள்? அப்பொழுதே அவர்களுக்கு ஆயர் என்ற பொறுப்பை, அதாவது இறையழைத்தல் என்ற பொறுப்பை மனிதர்களுக்கு தந்து விட்டார் என்பதுதான் உண்மை. இது தொடக்கத்திலேயே தந்தையாகிய கடவுள் கொடுத்தது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த ஆயர் என்ற நிலை வரும் பொழுது அதை எதற்காக கடவுள் கொடுத்தார் தெரியுமா? கடவுளின் பொறுப்பு நிலையிலிருந்து நீங்கள் வழிநடத்த வேண்டும் என்பதற்காக. கடவுள்தான் எல்லாவற்றையும் ஆண்டு நடத்துகின்றார். அந்த பொறுப்பை மனிதர்களுக்கு கொடுத்து ஆண்டு நடத்துங்கள் என்று சொல்லும் பொழுது ஆயனுக்குரிய பொறுப்பு என்பது வந்துவிடுகிறது என்பதை இறை அழைத்தல் பெற்றவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை தொடக்கத்திலேயே, படைப்பின் தொடக்கத்திலேயே கடவுள் உணர்த்தி விட்டார் என்பதுதான் உண்மை. ஆனால் பாருங்கள், மனிதன் பாவம் செய்த ஒரு காரணத்தால் தான் ஆயன் என்ற பொறுப்பிலிருந்து தவறினான். அந்த பொறுப்பிலிருந்து தவறியதால் கடவுள் என்ன செய்தார்? உனக்கு ஆயர் பொறுப்பே வேண்டாம், நீ ஆயனாக தகுதியே இல்லை என்று இறை அழைத்தலை அவர் தன் அவனிடமிருந்து பிடுங்கிக் கொண்டு அவனை வெளியேற்றி விட்டார், சிங்காரவனத்திலிருந்து வெளியேற்றி விட்டார் என்பதை பார்க்கின்றோம். ஆனால் பாருங்கள், இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்து ஒரு ஆயர் எப்படி இருக்க வேண்டும், இறை அழைத்தல் பெற்றவர் எப்படி இருக்க வேண்டும் என்று மீண்டும் அந்த நிலையை கொண்டு வந்து சேர்க்கின்றார். அதைத்தான் இந்த ஞாயிறு என்று பார்க்கின்றோம், இன்றைய நற்செய்தி என்றும் நாம் பார்க்கின்றோம். இயேசு கிறிஸ்து ஒரு நல்ல ஆயனாக இருந்து பிறரையும் ஆயனாக வர வேண்டும் என்று அழைக்கின்றார். அதுதான் இறையழைத்தல். அதற்கு என்னென்னவெல்லாம் இருக்க வேண்டும் என்பதை பற்றித்தான் நாம் இப்பொழுது தியானிக்கப் போகின்றோம். முதலாவதாக ஆயராவதற்கு முதல் தகுதி என்ன தெரியுமா? முதலில் நீ ஆடாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் என்ன பொருள்? நீ இறையழைத்தல் பெற வேண்டும் என்றால் நீ முதலில் மனிதனாக இருக்க வேண்டும். எந்த ஒரு மிருகமும் இறையழைத்தலை பெற்றுக்கொள்வதில்லை, பறவைகளும் இறையழைத்தலை பெற்றுக்கொள்வது இல்லை. நீ முதலில் மனிதனாக இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் நீ இறையழைத்தலை பெற்றவனாக இருப்பாய் என்பதை கடவுள் தெளிவாக கூறுகிறார். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து அந்த ஒரு காரணத்தினால்தான் அவர் கடவுளாக இருந்தார். கடவுள் நிலையிலிருந்து அந்த நிலையை விடாமல் பற்றி கொண்டிருக்க வேண்டியதாக ஒன்றாக கருதவில்லை என்று பவுல் சொல்கிறார் அல்லவா? அந்த நிலையிலிருந்து இறங்கி வந்து மனிதனாக பிறந்தார். மனிதனாக பிறந்ததால் தான் அவர் ஆடாக மாறினார். ஆடாக இருந்ததால் தான் அவர் இறையழைத்தலை பெற்று ஆயர் என்ற நிலைக்கு உயர்ந்தார் என்பது தெள்ள தெளிவு. ஆகவேதான் இறையழைத்தலை பெறக்கூடியவர்கள் நிச்சயமாக மனிதர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்பது முதல் தகுதி. இரண்டாவது தகுதி, இயேசு ஆயராக வரக்கூடியவர்கள் வெறும் ஆடாக மட்டும் இருந்தால் போதாது, கடவுளின் மந்தையைச் சேர்ந்த ஆடுகளாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் என்ன பொருள்? அவர்கள் மனிதர்களாக இருந்தால் போதாது, யார் வேண்டுமானாலும் இறை அழைத்தலை பெற்றுக்கொள்ளலாமா என்று கேட்டால் அப்படியெல்லாம் பெற்றுக்கொள்ள முடியாது. யார் யாரெல்லாம் தந்தை மகன் தூய ஆவியின் பெயரால் திருமுழுக்கு பெற்று திரு அவையில் அங்கத்தினர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் மட்டுமே ஆடாக அல்லது ஆயராக வருவதற்கு, இறையழைத்தலை பெறுவதற்கு தகுதி உள்ளவர்கள் என்பதை நாம் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். திருமுழுக்கு பெறாமல், அதுவும் கத்தோலிக்க திருச்சபையில் திருமுழுக்கு பெறாமல் யாரும் கத்தோலிக்க வழிநடத்தர்களாக இறையழைத்தல் பெற முடியாது என்பதை தெள்ள தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்து தனது பணி வாழ்வை ஆரம்பிக்கும் முன்பு முதன் முதலாக என்ன செய்தார்? திருமுழுக்கு யோவானிடம் சென்று தானும் திருமுழுக்கு பெற்றார். அப்படி திருமுழுக்கு பெற்ற பொழுது தந்தை மகன் தூய ஆவியானவர் அந்த இடத்தில் இருந்தார் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடவே கூடாது. அந்த நேரத்தில் திருமுழுக்கு யோவான் கூட சொன்னார், நான் அல்லவா உம்மிடம் திருமுழுக்கு பெற வேண்டும் என்று சொல்லும் பொழுது இயேசு என்ன சொன்னார்? இப்பொழுதுக்கு இதை இப்படியே விட்டுவிடும் என்று சொல்லி திருமுழுக்கு பெற்ற பின்புதான் தனது பணிவாழ்வையை ஆரம்பித்தார் என்று பார்க்கின்றோம். ஆக இறையழைத்தல் பெறுவது யார் வேண்டுமானாலும் பெற்றுக்கொள்ள முடியாது. கத்தோலிக்க திருச்சபையில் யார் திருமுழுக்கு பெற்றார்களோ அவர்கள் தான் பெற முடியும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக, ஒரு ஆடு, கடவுளின் மந்தையைச் சேர்ந்த ஒரு ஆடு எவ்வாறு ஆயனாகிறது என்று கேட்டால், அது முழுக்க முழுக்க தந்தையாகிய கடவுளின் தேர்வு என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய நற்செய்தியில் கூட பாருங்கள், இயேசு என்ன சொல்கின்றார்? அவற்றை எனக்கு அளித்த தந்தை அனைவரையும் விட பெரியவர். எவற்றை? கடவுளின் மந்தையைச் சேர்ந்த ஆடுகளை எனக்களித்த தந்தை அனைவரையும் விட பெரியவர். அப்படி என்றால் இந்த ஆடுகளை ஆயன் நிலைக்கு, அதாவது இறை அழைத்தலுக்கு தேர்ந்து கொள்பவர் யார்? முழுக்க முழுக்க இது தந்தையின் தேர்வு, கடவுளின் தேர்வு என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இங்கு மனிதர்களுக்கும் வேலையில்லை, மனித சக்திகளுக்கும் வேலையில்லை, அந்நிய சக்திகளுக்கும் வேலையில்லை என்பதை மிக தெளிவாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே கடவுளின் தேர்வு என்பது மிக மிக அவசியமானது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். சில நாட்களுக்கு முன்புதான் திருத்தந்தை லியோ அவர்கள் தேர்வானார். அந்த தேர்விற்கு முன்பாக அமெரிக்க அதிபரிடம் சில பேர் கேள்வி கேட்டார்கள், வருகின்ற போப்பாண்டவர் எப்படி இருக்க வேண்டும்? நானே போப்பாண்டவராக இருக்க ஆசைப்படுகிறேன் என்று சொல்லி ஏஎல் உருவாக்கப்பட்ட தனது படத்தை கூட அவர் வெளியிட்டார். அப்படி என்றால் அவர் போப்பாக முடியுமா என்று கேட்டால் இல்லை, அது கடவுளின் தேர்வே அல்ல என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, பைபிளிலும் கூட கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் மட்டுமே இறையழைத்தில் தங்கியிருக்க முடியும். கடவுளால் தேர்ந்தெடுக்கப்படாதவர்கள் என்ன நினைத்தாலும் அவர்களால் இறையழைத்தில் இருக்க முடியாது என்பதற்கு ஒரு நல்ல உதாரணம் என்னவென்று கேட்டால் சவுல் அரசன். அந்த அரசனை யார் தேர்ந்து கொண்டார்கள்? மக்கள் தான் தேர்ந்து கொண்டார்கள். அவர் கடவுளின் தேர்வா என்று கேட்டால் கடவுளின் தேர்வு அல்ல. ஆகவே அவர் உயிரோடு இருக்கும் பொழுது, அரசராக இருக்கும் பொழுதே கடவுள் அவரை நிராகரித்தார். இறுதியில் அவர் இறந்தும் போனார். ஏனென்றால் அவர் கடவுளின் தேர்வு அல்ல. அதே சமயத்தில் தாவீதை பாருங்கள். தாவீது கடவுளின் சுத்தமான தேர்வு. அவர் தவறிழைத்த பொழுதும் கூட கடவுள் அவருக்கு தண்டனை தந்தார், திருந்துவதற்கு வாய்ப்பை தந்தார். ஆகவே இறுதி வரை அவர் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆயனாக, இறை அழைத்தல் பெற்றவராக இருந்து மக்களையும் நல்ல முறையில் வழிநடத்தினார் என்பது நமக்கு தெளிவாகிறதல்லவா? ஆகவே இந்த தேர்வு என்பது கடவுளால் மட்டுமே நடைபெறுகிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையை வந்து பார்ப்போமே, அவர் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர் என்பது எல்லா இடத்திலுமே நமக்கு தெரிகிறது. கபிரியேல் தூதர் மரியாளுக்கு மங்கள வார்த்தை அறிவித்த பொழுது என்ன சொன்னார்? அவர் கடவுளின் குழந்தை என்று சொன்னார். கடவுளால் ஒரு வேலையை கொடுத்து அனுப்பப்பட்டிருக்கிறார் என்று சொன்னார். அதே போல அவர் திருமுழுக்கு பெற்ற பொழுதும் இவரே என் அன்பார்ந்த மகன் என்று சொன்னார். அதே போல குருத்து ஞாயிறு என்றும் கூட ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசீர் பெற்றவர் என்று மக்களே புகழ்ந்து பாடினார்கள். இவை எல்லாமே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடவுளால் இறை அழைத்தலை பெற்றவர் என்பதை மிக தெளிவாக எடுத்து காட்டுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நான்காவதாக, ஆயராகும் பொழுது, இறை அழைத்தல் பெறும் பொழுது கடவுள் என்ன பரிசை தருகிறார் தெரியுமா? இரண்டு பரிசுகளை தருகிறார். ஒன்று நிலை வாழ்வு, அதாவது அழியாத ஒரு வாழ்வை தருகின்றார் இறையழைத்தல் பெற்றவர்களுக்கு. இரண்டாவது நீடிய பாதுகாப்பை அவர் தருகின்றார். கடவுள் இயேசு கிறிஸ்துவே என்று சொல்கிறார்களா, அவற்றை என் தந்தையின் கையிலிருந்து யாரும் பறித்து கொள்ளவே முடியாது. யார் என்ன செய்தாலும் கடவுளால் இறையழைத்தல் பெற்றவர்களை ஒருவரும் அந்த குருத்துவ நிலையிலிருந்து எடுத்துக்கொள்ளவே முடியாது என்பதை மிக தெளிவாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லிவிட்டார். அப்படித்தான் இறந்த பிறகும் கூட இயேசு கிறிஸ்துவை பார்த்து அந்த நூற்றுவர் தலைவர் என்ன சொன்னார்? இவர் உண்மையாலுமே கடவுளின் மகன், நீதிமான் என்று சொன்னார். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து எந்த நிலையிலும் தான் பெற்ற அழைப்பை இழக்கவே இல்லை என்பதற்கு அந்த சாவின் பொழுது சொல்லப்பட்ட வார்த்தையே ஒரு நல்ல உதாரணம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஐந்தாவதாக ஆயனின் முதல் பொறுப்பு என்ன என்பதை உணர வேண்டும். முதல் பொறுப்பு என்ன தெரியுமா? இன்றைய நற்செய்தியில் ஆண்டவர் கூறுகிறார், ஆண்டவர் குரலுக்கு செவிமடுக்க வேண்டும். ஏன் செவிமடுக்க வேண்டும்? நீ எவ்வளவு பெரிய ஆயராக இருந்தாலும் சரி, இறை அழைத்தல் பெற்றவராக இருந்தாலும் சரி, குருவானவராக இருந்தாலும் சரி, திருத்தந்தையாக இருந்தாலும் சரி, நீயும் ஒரு ஆடே என்பதை நீ முதலில் உணர்ந்திருக்க வேண்டும். ஆடாக இருந்த உன்னைத்தான் கடவுள் ஆயராக மாற்றி இருக்கின்றார். அப்படி என்றால் நீ எங்கிருந்து வந்தாயோ அதை முதலில் நீ உணர்ந்திருக்க வேண்டும். எதை? நீ ஆயன், நீ ஒரு மனிதன். அப்படி என்றால் நீ கடவுளின் குரலுக்கு செவிமடுக்க வேண்டும், தொடர்ந்து செவிமடுத்துக் கொண்டிருக்கவே வேண்டும் என்பதைத்தான் இன்றைய நாளில் ஆண்டவர் கூறுகின்றார். அப்படி செவிமடுக்க மறுத்து விட்டோம் என்று கேட்டால் கடவுளின் குரலை கேட்டு நம்மால் நடக்க முடியாது, நமது போக்கிற்கு நாம் நடந்து விடுவோம் என்பது உண்மை. சென்ற வாரம் இதற்கு ஒரு நல்ல உதாரணம் சென்ற வார நற்செய்தி தான். முதல் திருத்தந்தையாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பேதுருவை நியமித்தார். நியமித்துவிட்டு மூன்றாம் முறையாக திபேரிய கடலில் காட்சியளித்தார் அல்லவா? அப்பொழுதெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னை அன்பு செய்கிறாய் என்று கேட்டுவிட்டு ஒரு வார்த்தையை சொல்வார், என்னை பின்தொடர்ந்து வா. அப்படி என்றால் என்ன பொருள்? ஆடுகள் எப்பொழுதுமே ஆயனை பின்தொடர்ந்து கொண்டிருக்கின்றன, தலைமை ஆயரை பின்தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து பேதுருவுக்கு உணர்த்தியது என்ன? நீ ஆடாகத்தான் இருக்கிறாய், சாகும் வரை நீ போப்பாண்டவராக இருந்தாலும் சரி, நீ ஒரு ஆடு மனிதன், நீ தலைமை ஆயர் இயேசு கிறிஸ்துவின் குரலை கேட்டுத்தான் நடந்து ஆயர் பொறுப்பை நடத்த வேண்டும், இறை அழைத்தலில் நிலைத்திருக்க வேண்டும் என்பதை திரும்ப திரும்ப கூறுகின்றார். இதுவே ஒரு உதாரணமாக எடுத்துக்கொண்டு எங்களை போன்ற குருக்களும் கன்னியர்களும் ஆயர்களும் ஆண்டவர் குரலுக்கு செவிமடுக்க கற்றுக்கொள்ள வேண்டும்.
ஆறாவதாக இரண்டாவது பொறுப்பு என்ன என்று கேட்டால் மந்தையை மேய்த்தல். பேதுருவுக்கு சென்ற வாரம் இயேசு கிறிஸ்து சொன்னது என்ன? என் மந்தையை மேய், என் மந்தையை கண்காணி, என் மந்தையை பராமரித்துக் கொள். இது மிக மிக முக்கியம். மந்தைக்காக மட்டுமே நாங்கள் இறையழைத்தல் பெற்றிருக்கிறோம். எங்களுக்காக நாங்கள் இறையழைத்தலை பெறவில்லை. கடவுள் கொடுத்தது மந்தையை மேய்ப்பதற்காக என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஆடுகளை ஆடுகளாக உள்ள உங்கள் குழந்தைகளை ஆயர்களாக அனுப்புவதற்கு நீங்கள் முதலில் தயாரிக்க வேண்டும். பெற்றோர்கள் முதலில் தயாரிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நான் ஒரு ஆடு ஆயனாக வர வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் குழந்தைகளுக்கு, நீங்கள் பெற்றெடுத்த குழந்தைகளுக்கு உருவாகும். அவர்கள் கடவுளின் பெயரால் அழைப்பை பெற்று ஆயர்களாக உருவாகுவார்கள். நான் உங்களிடம் ஒன்று கேட்கின்றேன். உங்கள் குழந்தைகளை பள்ளிக்கூடத்தில் சேர்ப்பதற்கு இந்த பள்ளிக்கூடம் எப்பேற்பட்ட பள்ளிக்கூடம், நன்கு சொல்லித் தருவார்களா, யார் இங்கு ஆசிரியர்கள், இது பாதுகாப்பானதாக என்றெல்லாம் பலவாறு யோசித்துக் கொண்டு போய் சேர்க்கிறீர்கள். ஆனால் நீங்கள் என்றைக்காவது கடவுள் உன்னதமானவர், அவர் ஏற்படுத்திதான் திருச்சபை, அந்த திருச்சபையில் ஆயராக இருப்பதற்கு என் மகனோ மகளோ நிச்சயமாக தகுதியுடையவர்கள், அவர்கள் கடவுள் கையில் பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என்ற உணர்வு முதலில் உங்களுக்கு வந்ததா? அப்படி வந்திருந்தால் நிச்சயமாக உங்கள் குழந்தைகளை நீங்கள் இறையழைத்தல் பெறுமாறு ஊக்கப்படுத்தி இருப்பீர்கள் என்பதுதான் உண்மை. இதுவரை அப்படி ஊக்கப்படுத்தாமல் இருந்திருந்தால் தயவு செய்து என் குழந்தையை கடவுளின் பொறுப்பில் விடுகின்றேன், அவர் பார்த்து கொள்வார், அவர் பாதுகாப்பாக இருந்து ஒரு ஆயன் நிலைக்கு என் மகனையோ மகளையோ உயர்த்தி மற்றவர்களை மந்தையை மேய்க்கச் சொல்வார் என்பதை நீங்கள் பெற்றோர்கள் உணர்ந்து கொண்டு உங்கள் குழந்தைகளை இறையழைத்தலுக்கு ஊக்குவியுங்கள். இறையழைத்தல் பெற்ற குழந்தைகள் ஆடுகள் ஒரு காலத்திற்கு ஆயராக, அதாவது குருக்களாகவோ கன்னியர்களாகவோ ஆயர்களாகவோ என் திருத்தந்தையாகவோ வருவதற்கு நிச்சயமாக கடவுளிருந்து வழி நடத்துவார்.